என் நினைவுகள் எங்கும் பல பல அன்பேவாக்கள். தலைப்பு அன்பேவா. அதனால் எந்த அன்பை விட எந்த அன்பை நான் சொல்லிவிட. என் பதிற்பருவ காலத்தில் கிராமத்து வாசனையோடு நகரம் சென்ற என்னை முதலில் காதலித்த அந்த அன்பிற்கு உரியவரையா? காதலிக்கிறோம் என்பதை விட காதலிக்கப்படுகிறோம் என்பதே காதலில் ஆகச்சிறந்த சிலிர்ப்பு என்பதை புரிந்து கொள்ள வைத்த அந்த அன்பையா? எதை நான் சொல்ல? என் நினைவின் என் நினைவின் காதல் பக்கங்களில் கல்லூரிக்கு பெரும் பங்கு உண்டு. வண்ணங்களெல்லாம் என் மனதில் வானவில்லாய் தோன்றியது. காண்பதெல்லாம் காதலின் சாயல்களே. இதுவா அதுவா என்று அலைபாயும் இரண்டாம் கட்ட நிலை இரண்டாம் கட்ட நிலை திரிசங்கு நிலையை சொல்லித்தரும் அந்த அன்பை நான் இப்பொழுது வா என்று சொல்லிவிடவா முடியும்? முடியாது. இருபதுகளின் தொடக்கம். இல்லாமை என்னை கொன்றொழித்த நேரம். காதல் பிரித்தொழிய பித்து நிலையை கடந்திட தனது அன்பை பெரும் முடிச்சாய் கட்டி போட்டு நான் மணப்பந்தல் காணும் வரை உடன் நின்ற என் அம்மாவின் அன்பை வா என்று அழைக்க எப்பொழுதுமே எனக்கு விருப்பம் உண்டு. பிரிதொரு நாளில் கட்டியவள் அன்புக்கும் பெற்றவள் அன்புக்கும் இடையே மாட்டிக்கொண்டு நான் பட்ட பாட்டை யார் அறிவார்? நடுவரே, நீங்கள் அறிவீரோ? வருங்காலத்தில் அறிவீர். முதல் முதல் முத்தம், முதல் காதல், முதல் பரிசு இவைகளைப் போல முதல் பாராட்டு, முதல் வாய்ப்பு ஒரு மனிதனின் வெற்றிக்கு உரமிடும். அது மாசில்லா தன்மை. அப்படி ஒரு காதலான தருணத்தில் மாலை வீசிய தென்றலின் போது என் கல்லூரி காலத்தில் முதல் வாய்ப்பை தந்த ஆசான், தோழன் ஆகிய இந்த அன்பை நான் மீண்டும் வா என்று எப்பொழுதுமே அழைத்துக் கொண்டே இருக்கிறேன். அதுதான் இந்த அன்பு அண்ணா. என்றும் என் மனதில் மாசில்லாத அன்பு ஒன்று உண்டு. அது நான் கொண்ட தமிழ் மீது கொண்ட அன்பு. இளமையில் காதலித்த பொழுதும் காதல் தந்த வலியை மறக்க மறக்கவும் அமுதமாய் அன்னை காத்த போதும் கால பெருவழியில் இம்மையிலும் மறுமையிலும் எனக்குள் ஒழுகும் இந்த தமிழ் தந்த பேரன்பே, நீ வா, என்னோடு இரு, அழகாய் கவிப்பல படைக்க உதவி செய், அகிலமெல்லாம் உன் புகழ் பரவ என்னை சிறக்கச் செய். நன்றி.